நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட விவகாரம் நாடு முழுக்க பதட்டத்தையும் ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தி பேசணும் அப்படின்னு நினைக்கும் போதே உண்மையில ஈரக்குலை நடுங்குது. கடந்த ஒரு 3 நாளைக்கு முன்னாடி இந்த செய்தி குறித்து ஒரு தம்பி சொன்னாரு. அப்போ நாடு முழுக்க இது போல பெண் மருத்துவர்கள், பெண்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுறாங்க. கல்கத்தாவில் வந்து ஒரு பெண் மருத்துவர் வந்து இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க, அதை பற்றி பேசணுமான்னு கேட்கும்போது பேசுங்கன்னு சொல்லிட்டேன். ஆனால் இவ்வளவு பெரிய கொடூரம் நடந்திருக்குமான்னு தெரியல. நேற்று ஒரு பெண் மருத்துவர் செய்தி அனுப்பிச்சிருந்தாங்க, அண்ணா இதை பற்றி பேசுங்க, யாருமே இதை பேச மறுக்கிறாங்க, சமூக வலைதளங்களில் வந்து ஒட்டுமொத்த நாடு முழுக்க இது கொந்தளிப்பாக மாறிக்கொண்டிருக்கு அப்படின்போது இதை படிக்கும்போது உண்மையிலேயே மனித சமூகத்தின் மீது ஒரு பெரிய வெறுப்பு வந்தது. கல்கத்தாவில் ஆர்ஜிகர் அப்படின்னு ஒரு மருத்துவமனை, அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, இங்க இருக்கக்கூடிய ராஜாஜி, சென்னையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசு ஸ்டான்லி மருத்துவமனை போல கொல்கத்தாவில் மிக முக்கியமான பெரிய மருத்துவமனை அந்த ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில் MBBS படிச்சுட்டு பிஜி அவங்க வந்து பல்மனாலஜிஸ்டாக இருக்காங்க. கிட்டத்தட்ட 2ஆம் ஆண்டு நுரையீரல் சம்மந்தப்பட்ட இது படிக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய கனவோடு மருத்துவத்தில் கோல்டு மெடல் வாங்கணும் மருத்துவ படிப்பில் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கனவோடு படித்து கொண்டிருந்த அந்த பெண்ணு. அவங்க அப்பா அந்த பெண்ணை பற்றி சொல்லும்போது, ஒரு நாளைக்கு என் பிள்ளை படிக்கும்போது ஒரு நாளைக்கு 10லேருந்து 12 மணி நேரம் படிப்பா, படிப்பை தவிர வேற எதையுமே சிந்திக்க மாட்டா, புத்தகம் தவிர்த்து அவளை பார்க்க முடியாது, புத்தகத்தை மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பெண் கிட்டத்தட்ட 36 மணி நேரம் தொடர்ச்சியாக டியூட்டி பார்த்துருக்காங்க. இந்தியா முழுக்க பல்வேறு அரசு மருத்துவமனைகள்ல இன்னைக்கு 30 மணி நேரம் 40 மணி நேரம் தொடர்ச்சியாக டியூட்டி பார்க்குறீங்கன்னா மருத்துவருடைய பற்றாக்குறையினால தொடர்ச்சியாக அவங்க பணியில் இருக்காங்க. அப்படி தொடர்ச்சியாக 36 மணி நேரம் அந்த ஹாஸ்பிட்டல்லே அவங்க டியூட்டி பார்த்துருக்காங்க, வீட்டுக்கு போகலை. அந்த சோர்வில் அந்த மருத்துவமனையில் 4வது மாடி, அது வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் கால், ஒரு கருத்தரங்கம் நடக்கக்கூடிய இடம். அந்த கான்ஃபரன்ஸ் காலில் அயர்ந்து அவங்க போய் தூங்குறாங்க. இரவு 2 மணிக்கு தான் படுக்க போயிருக்காங்க. காலையில் 11 மணிக்கு அந்த இதை திறந்து பார்த்தா அந்த பெண் இருந்த கோலத்தை வார்த்தைகள்லையோ எழுத்துலையோ கொண்டு வர முடியாது. அவ்வளவு மோசமாக அந்த பெண் கிடந்திருக்காங்க. உடனடியாக அந்த நிர்வாகம் என்ன சொல்லிருக்காங்க, தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாங்க அப்படின்னு தான் முதல்ல செய்தி வருது. அதுக்கப்புறம் அந்த பெண்ணுடைய உறவினர்கள், அவங்க அப்பா எல்லாரும் சேர்ந்து பேட்டி கொடுக்குறாங்க, பத்திரிகைகளில் வெளிவருது, ஊடகத்தை சந்திக்கிறாங்க. அதுக்கு பிறகு இதுல சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொன்ன பிறகுதான் காவல்துறை விசாரணையில் இறங்குது. அந்த பகுதியினுடைய மாநகர ஆணையர் வந்து விசாரிக்கிறாரு. விசாரித்து தொடர்ச்சியாக வந்து இன்வெஸ்டிகேஷன் போகுது. அதுக்கப்புறம் அந்த பெண்ணுடைய உடல் மருத்துவமனைக்கு போன பிறகு அவள் மிக மோசமான முறையில பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாள் அப்படின்னு தெரிய வருது. எந்த அளவுக்கு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்கன்னா, அந்த பெண்ணுடைய கண்ணில் ரத்தம் வந்திருக்கு, அவருடைய வாயிலிருந்து ரத்தம் வந்திருக்கு, அவருடைய கழுத்து எலும்பு, அதாவது தைராய்டு எலும்புன்னு சொல்லுவாங்க, அந்த எலும்பு உடைக்கப்பட்டிருக்கிறது, கழுத்து திருக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அவருடைய விரல்கள் அத்தனையும் உடைக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு காலையும் 90 டிகிரிக்கு வளைச்சி ரெண்டு காலையும் உடைச்சிருக்காங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி அவருடைய பிறப்புறுப்பு முழுமையாக சேதமடைஞ்சிருக்குது. நேற்று அந்த பெண் சம்பந்தப்பட்ட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், உடற்கூறு ஆய்வினுடைய முடிவுகள் வெளிவந்த பிறகு ஒட்டுமொத்தமான மருத்துவர்களும் பேரதிர்ச்சிக்கு உள்ளாயிட்டாங்க. அந்த பெண்ணினுடைய உடம்புல 150 மில்லி கிராம் விந்தணு இருந்திருக்கு. ஒரு மனிதன், ஒரு ஆணுடைய உடம்புல ஒரு நேரத்துக்கு 5 கிராம் விந்தணு தான் வெளியேறும்னு சொல்றாங்க. 150 கிராம் விந்தணு அந்த பெண்ணினுடைய உடம்புல இருந்தா இது எப்படி ஒருத்தர் செய்த பாலியல் துன்புறுத்தா இருக்க முடியும் அப்படிங்கிறதா இப்ப மிகப்பெரிய கேள்வி. இந்த வழக்குல சஞ்சய் ராய் அப்படின்னு ஒருத்தனை மட்டும் தான் இது வரைக்கும் காவல்துறை கைது பண்ணியிருக்குது. எப்படி அந்த ஒருத்தன், 31 வயது கொண்ட பெண்ணு, ஓரளவுக்கு அவங்க பலமாக தான் இருப்பாங்க. அவங்க தூங்கிட்டு இருந்தால் அவங்களுக்கு மயக்க மருந்து கொடுத்துருந்தா கூட, என்ன பண்ணியிருந்தாலும் கூட அவங்களால குறைந்தபட்சம் தடுத்திருக்க முடியும். ஒருத்தனை வந்து அவங்களால இது பண்ணிக்க முடியும். ஒருத்தன் வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி இருந்தா இவ்வளவு கொடூரமை நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா 150 கிராம் விந்தணு அந்த பெண்ணுடைய உடம்புல இருக்குன்னா எத்தனை பேர் இப்போ ஒரு கூட்டு பாலியல் வன்புணர்வு நடந்திருக்கிறது. இதுல மிகப்பெரிய ஒரு சந்தேகம் எங்க எழுது அப்படின்னா, நேற்று அந்த சஞ்சய் ராய்க்கு ஆதரவாக கல்கத்தால இருக்கக்கூடிய ஒரு சில கும்பல் அந்த மருத்துவமனைகள் நுழைஞ்சு அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த கேஷுவாலிட்டி பகுதி, அதே போல அந்த பெண் இருந்த அறை, இதை எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சிருக்காங்க. அதாவது அந்த தடயங்களை அழிக்கணும், முழுமையா வந்து சேதப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல அவனுக்கு ஆதரவாக ஒரு கும்பல் போய் அந்த பெண்ணுக்கு ஆதரவாக போராடி கொடுத்த மருத்துவர்களை தாக்கியிருக்காங்க. உண்மையிலேயே நம்ம இந்தியா கூட தான் வாழ்றோமா? ஒரு பெண் கொடுமையான முறையில் பாலியல் வன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கா, அவளுக்கு நீதி கேட்டு மருத்துவர்கள் போராடிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் மருத்துவர்கள், மருத்துவ மாணவிகள் எல்லாருக்கும் ஒரு பேர் அதிர்ச்சிக்குள்ளாகி அவங்க எல்லாமே உறைஞ்சு போய் ஃப்ரீஸான நிலையில் இருக்காங்க. யாருக்குமே பாதுகாப்பட்ட சூழல் உருவாயிருக்கிறது அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கும்போது போராடிய மருத்துவர்கள் தாக்கப்படுறாங்க அப்படின்னா உண்மையிலே மேற்கு வங்காளத்துல சட்டம் ஒழுங்குன்னு ஒன்று இருக்கா அப்படிங்கிற கேள்வி வருது. இதுல என்ன எனக்கு பெரிய ஒரு வியப்பா இருந்துச்சுன்னா, ஒரு பெண் கொடுமையான முறையில, கொடுமைனா இது வரைக்கும் இந்தியாவில் இப்படி ஒரு மரணம் நிகழ்ந்தது இல்லைங்க. அந்த ஆசிஃபாவுக்கு வந்து கோவில் கருவறையில் வைத்து 8 நாட்கள் மிக கொடுமையான முறையில் ஆசிஃபா படுகொலை செய்யப்பட்டாள். அங்கே ரொம்ப மிக கொடுமை நடந்துக்குது. டெல்லியில வந்து ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கிய பேரதிர்ச்சிக்குள்ளான நிர்பயா சம்பவத்தில் ஓடும் பேருந்தில் வச்சு ஒரு பெண் மிக மோசமான முறையில் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டார். அது சொல்ல போனால் ஒரு இரும்பு ராடு எடுத்து அவருடைய பிறப்புறுப்பில் செலுத்தி பிறப்புறுப்பையே சேதப்படுத்தினானுங்க. ஆனால் அதை விட மிக கொடூரமான முறையில் இந்த பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கான். இந்த கொல்கத்தாவுடைய மாணவி அதாவது நான் சொன்னதெல்லாம் ஒரு 10% தான். அவளுக்கு நடந்துக்க கொடுமையே 10% தான். என்ன எப்படி நினைச்சிருப்பாங்க அந்த நேரத்தில், எவ்வளவு பெரிய வலி அனுபவிச்சிருப்பா. எல்லாத்தையும் முடிச்சுட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியா அவ கழுத்தை திருப்பி கொலை பண்ணிட்டு போறான்னா அவ உயிரை காக்க போராடி கொண்டிருந்த மாணவி, அதாவது மற்றவங்களுடைய உயிரை காக்குவதற்காக மருத்துவம் படிச்சவங்க, இன்னைக்கு வந்து கடவுள் இருக்கா இல்லையாங்கிற டிபேட்ஸ் போயிட்டு தான் இருக்கு. கடவுள் உயிரை காப்பாற்றுவாரா காப்பாற்ற மாட்டாராங்களோ நமக்கு தெரியல. அதோடைய கேள்வி நீண்ட கேள்வியாக போகும், பெரிய விவாதமாக போகும். ஆனால் உண்மையிலேயே நம்முடைய உயிரை ஒரு ஆள் காப்பாற்ற முடியும் அப்படின்னா அது மருத்துவரால் மட்டும்தான் முடியும். நம்ம அம்மா நமக்கு உயிர் கொடுக்குறாங்க, அப்பா அம்மா சேர்ந்து உயிர் கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு நமக்கு ஒருத்தங்க உயிர் கொடுக்குறாங்க. நம்ம வந்து ஒரு இருதய நோய்க்கு ஆட்படுறோம், இல்லை ஒரு புற்றுநோய்க்கு ஆட்படுறோம், இல்லை ஒரு விபத்தில் சிக்கிறோம். நமக்கு எந்த நோய் வந்தாலும் அந்த நோயிலிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய வாழும் கடவுள் அப்படின்னா அது மருத்துவர்கள் தான். அவங்க பணத்துக்காக தான் பண்றாங்க, அது அவங்களுடைய வேலை தான். ஆனாலும் அதை எடுத்துக்கொண்டு இன்னைக்கு மக்களோட நேரடியாக நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னா மருத்துவருக்கு மட்டும்தான் இருக்கு. மருத்துவர்களுக்கு, சுகாதார பணியாளருக்கு மட்டும்தான் நேரடியாக இருக்காங்க. ஒரு வழக்கறிஞரோ ஒரு காவல்துறையோ இல்லை வந்து ஒரு அரசாந்த அதிகாரியோ மக்களோடு இவ்வளவு நெருக்கமாக நேரடியாக அணுகுது கிடையாது. இன்னொன்று, உயிர் சம்பந்தப்பட்ட விடயங்கள்ல அவனுடைய உயிர் உத்தரவாதம் யார் கையில் இருக்குன்னா மருத்துவர் கையில் இருக்கு. அப்படிப்பட்ட அந்த மருத்துவர்களுக்கு இங்க எந்த பாதுகாப்பு இருக்கு? அந்த மருத்துவமனையில அந்த 4ஆம் தளத்தினுடைய சிசிடிவி இயங்கலன்றாங்க. முதல் தளத்துடைய சிசிடிவி எங்களை என்ட்ரன்ஸ்ல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும்தான் இருக்கு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சுக்கிட்டு காவல்துறை ஒவ்வொருத்தரையும் விசாரிக்கிறாங்க. அதுல ஒருத்தன் போறான், யார் இந்த சஞ்சய் ராங்னு ஒருத்தன் போறான். அவன் மேல ஒரு சந்தேகம் வருது, அந்த சந்தேகத்தை வச்சுக்கிறாங்க. ஆனா இவனா இருக்க வாய்ப்பு இருக்கானா, இவன் போலீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் சொல்லுவாங்க இல்லையா, காவல்துறை உங்கள் நண்பன்கிற மாதிரி காவல்துறைக்கான நண்பன் யாராவது தப்பு செஞ்சா போட்டு கொடுக்குறது, காவல்துறைக்கு வந்து இந்த எடுபடி வேலை செய்யறது, அது மாதிரியான வேலையில் ஈடுபடுவேன் இவன். அது 3 நாள் ட்ரைனிங்கும் போயிருக்கான் அந்த வேலை செய்யறதுக்கு. அதே போல மருத்துவமனைக்கு இவன் ஏன் போயிருக்கான் அப்படின்னா, மருத்துவமனையில சீக்கிரமா ஸ்கேன் எடுக்கணும், சீக்கிரமா எக்ஸ்ரே எடுக்கணும், சீக்கிரமா அட்மிஷன் போடணும் அப்படின்னு அந்த அரசு மருத்துவமனையில் பல புரோக்கர்கள் இருப்பாங்க. அப்படி அரசு மருத்துவமனைக்குரிய பேஷண்ட்டுக்கு, நோயாளிகளுக்கு ஒரு புரோக்கர் போல செயல்பட்டிருக்கான். அரசு மருத்துவமனையில் சீட்டு கிடைக்கலையா, பெட் இல்லையா, உடனடியாக சேர்க்க முடியலையா, பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனை கொண்டு போய் சேர்த்து அதில் காசு வாங்குறது, ஆம்புலன்ஸ் டிரைவர்கிட்ட வந்து கனெக்ட் பண்ணி வச்சுட்டு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்னா அங்கே இன்ஃபார்ம் பண்ணி ஆம்புலன்ஸ் டிரைவர்கிட்ட காசு வாங்குறது, இந்த மாதிரி வேலைகள் ஈடுபட்டு ஒரு புரோக்கர் மாதிரி இருந்திருக்கான். இவன் எளிதாக அந்த மருத்துவமனைக்கு போயிட்டு இருக்கான். இதுல என்ன பெரிய குடும்பம்னா, அந்த மருத்துவமனையில் பணி செஞ்ச மௌமிதாவுக்கு அங்கே அறை இல்லை. இந்தியா முழுக்க எல்லா மருத்துவமனையும் தான் நிலைமை. அதுக்கு தமிழ்நாடு விதிவிலக்கு இல்லை. எல்லா மருத்துவமனைகளையும் சொல்லப்போனால் தனியார் மருத்துவமனைகள் கூட இன்னைக்கு மருத்துவர்களுக்கு, சொல்லப்போனால் பெண் மருத்துவர்களுக்கு தனியான ஓய்வறை இல்லை. அவங்க 12 மணி நேரம் பணி செஞ்சுட்டு அந்த மருத்துவமனை இருக்கணும். எப்பனாலும் கூப்பிடுவாங்க நைட் டியூட்டிக்கு. திடீர்னு ஒரு மணி நேரம் ஓய்வு எடுக்கணும்னா கூட இருக்கும். ஒரு 4 பேர் தங்குற மாதிரி பெட் இருக்கும். ஒரு 10 பேர் பணி செய்யறாங்கன்னா அந்த முதல்ல போல 4 பேர் படுக்கலாம் முடிய அடுத்தவருடைய 6 பேர் வந்து உட்கார்ந்தா இருக்கணும். ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட்டுங்கிற மாதிரி யார் முதல்ல போறாங்களோ அவங்க அந்த அறையில ஓய்வு எடுத்துக்கலாம். அப்படி இந்த பெண் மருத்துவருக்கு அங்கே அறை இல்லை. அதனால தான் அவங்க என்ன பண்றாங்க, 4ஆம் மாடியில் இருக்கக்கூடிய அந்த கான்ஃபரன்ஸ் ஹாலில் சாதாரணமாக ஒரு பேஷண்ட் படுக்கக்கூடிய, நோயாளி படுக்கக்கூடிய பெட் எடுத்து போட்டு அதில் அவங்க படுத்திருக்காங்க. இவனுக்கு அங்கே அறை இருந்திருக்கு. அந்த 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 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணி செய்யக்கூடிய மருத்துவருக்கு, படிக்கக்கூடிய மருத்துவருக்கு அங்க அறை இல்லை, ஓய்வறை இல்லை. ஆனா இந்த மருத்துவமனையில புரோக்கர் போல செயல்பட்ட இந்த அயோக்கிய பயலுக்கு, இந்த சஞ்சய் ராய்ங்கிற இந்த காமுகனுக்கு அங்க அறை இருந்துக்குது. அந்த அறையில அவன் தங்கியிருக்கான். அங்க வச்ச சரக்கு அடிச்சிருக்கான்.
சரக்கு அடிச்சுட்டு வந்து முழு மது போதையில இது அவன் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலம், முழு மது போதையில இது செஞ்சிருக்கான். இப்போ அவன் மட்டும் தான் செஞ்சானா, அதுக்கு பின்னாடி ஒரு கும்பல் இருந்துச்சா அப்படின்னு தெரியல. இப்போ கல்கத்தாவுடைய உயர்நீதிமன்றம் உடனடியாக இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கணும். ஏன்னா காவல்துறை மீது நம்பிக்கையை இழந்திருக்கிறது. காவல்துறை இந்த வழக்கை வந்து முடிச்சுட பார்த்தாங்க, இல்லை வந்து மூடி மறைக்க பார்த்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டின் அடிப்படையில் வழக்கு சிபிஐ இருக்கு. சிபிஐ 3 டீம் அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு டீம் அந்த காவல் நிலையத்துடைய ஆவணங்களை முழுமையாக பரிசோதனை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னொரு டீம் வந்து மருத்துவமனையை முழுமையாக பரிசோதிக்கிறாங்க. இன்னொரு டீம் அவனை கஸ்டடி எடுத்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதற்கு பிறகுதான் இப்போ உண்மை குற்றவாளிகள் யாரு, இதுக்கு பின்னணியில் யார் இருந்தா, மருத்துவமனையில் கூடிய மருத்துவர்கள் யாரும் உடந்தையா போனாங்களா, இல்லை மருத்துவ பணியாளர்கள் உடந்தையா இருந்தாங்களா, வேற யாரும் கும்பலை சேர்த்து வந்தானா, அந்த பெண் மேலே ஏன் இவ்வளவு ரிவிஞ்சு? இது ஒரு நமக்கு கற்பனை. எனக்கு இது ஒவ்வொரு மாதிரியான இந்த ஒவ்வொரு முறையும் இது போன்ற பாலியல் துன்புறுத்தல் நடைபெறும் போது நமக்கு ஒரு பெரிய கேள்வி வருது. ஒரு பெண் இணக்கமா இருந்தா கூட அந்த பெண்ணுடைய விருப்பம் இல்லாம நம்ம இந்த பெண் ஒரு காதலிக்கக்கூடிய பெண்ணா இருந்தாலும் சரி, ஒரு கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, அந்த பெண்ணுடைய விருப்பம் இல்லாம ஒரு ஆண்மகனால அந்த பெண்ணை அணுக முடியாது. விருப்பப்பட்ட பெண் கூட. ஆனா சம்பந்தமே இல்லாத ஒரு மூணாவது நபரை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி ஒரு 10 பேர் 12 பேர் தொடர்ச்சியா வன்புணர்வு பண்ணும்போது அவன் என்ன மண்ணில் இருப்பான்? அவனுக்கும் அக்கா இருப்பாங்க, அவனுக்கும் அம்மா இருப்பாங்க, அவங்க வீட்லயும் பெண்கள் இருப்பாங்க, அந்த பெண்களும் இப்படிதான் இருப்பாங்க. அவங்க மேல வராத இந்த ஈர்ப்பு, மோகம், காமம், இச்சை இந்த பெண்ணு மேல எப்படி வருது? அதை வந்து ஒரு வெறும் உடம்பா, ஒரு சதையா, ஒரு கரியா மட்டும்தான் பார்க்கிற மனநிலை கொண்ட சைக்கோக்களால மட்டும்தான் இது போன்ற கேவலமான செயல்ல ஈடுபட முடியும். இது நம்ம தொடர்ச்சியா பேசுறோம். நிர்பயா வழக்கில், ஆசிபாவில், அரியலூர்ல நந்தினி வழக்கில், பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தில், இங்க சமீபத்தில் கூட ஆந்திரால ஒரு பெண் மருத்துவர் வந்து கொலை செய்யப்பட்டாங்க. தொடர்ச்சியா இந்தியா முழுக்க பேசுறோம். ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கும் பெண்கள் வந்து பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கப்படுறா, ஒவ்வொரு 3 மணி நேரத்துக்கும் ஒரு பெண் வந்து துன்புறுத்தப்படுறான்னு பேசுறோம், டேட்டா பேசுறோம், எல்லாம் பேசுறோம். தீர்வு என்ன தீர்வு? அரபு நாடுகள் இருப்பது போல, வெளிநாடுகள் இருப்பது போல இது போன்ற பாலியல் துன்புறுத்தல்களுக்கு, பாலியல் வன்புணர்வுக்கு ஒரே தீர்வு மரண தண்டனை மட்டும்தான். உடனடியாக அவனை தூக்கில போட்டா மட்டும்தான் இனி பெண்ணை தொட்டா தூக்குவான்டா, தூக்குவோம், அரசு தூக்கும், சட்டம் தூக்கும், நீதித்துறை தூக்கும் அப்படிங்கிற பயம் வரும். பயம் வராம இதை தடுக்கவே முடியாது. அவன் எளிதா எஸ்கேப் ஆயிருப்பான். காவல்துறை விசாரிச்சு போகும்போது அங்க ஒரு ஹெட்செட் கிடக்கு, அந்த ஹெட்செட் எடுக்கிறாங்க. இதை சம்பந்தம் இல்லாம இந்த இடத்துல ஒரு ப்ளூடூத் ஹெட்செட் கிடக்க வேண்டிய அவசியம் என்னன்னு சொல்லி அதை பார்க்கும்போது இவன் வீட்டுக்கு போறாங்க. இவன் வீட்டுல ஷூல ரத்தக்கரை இருக்கு. இந்த ரத்தக்கரையும் அந்த மௌமிதாவுடைய ரத்த சாம்பிள் ரெண்டும் ஒத்து போகுது. அதே போல அந்த ஒத்த ஹெட்செட்டுடைய ப்ளூடூத் பாக்ஸ் அவன் வீட்டில் இருக்கு. அந்த ஹெட்செட் தான் அவனை காட்டி கொடுத்துருக்கு. அது அங்கே சிக்கலாக அங்கே கிடைக்கலனா இது நிச்சயமாக தற்கொலைனோ இல்லை வேறு ஏதோ ஒரு பிரச்சனைனோ அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டுருப்பாங்க. அந்த ஹெட்செட்னால அவன் மாற்றான், சிசிடிவிலையும் சிக்கிறான். அப்புறம் தொடர்ச்சி அந்த விசாரணை போது தொடர்ச்சியான மருத்துவக் கல்லூரி மாணவர்களுடைய போராட்டம், அவங்க அப்பா அம்மாவுடைய போராட்டம், அவங்க உறுதித்தன்மை தான் இந்த வழக்கை இந்தியா முழுக்க பேசப்படும் பொருளாக மாற்றிருக்கிறது. இதுல மிக முக்கியமான நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இன்னைக்கு மேற்கு வங்கத்துடைய அரசாங்கம் அந்த பாதிக்கப்பட்ட பெண், அதாவது இறந்து போன அந்த மமிதாவுடைய குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்கியிருக்காங்க. இப்போ நம்ம ஊர்ல சாராயம் குடிச்சு இறந்தா 10 லட்சம் கொடுக்குறாங்க இல்லையா, அது மாதிரி நிவாரணம் வழங்கியிருக்காங்க. அந்த பெண்ணுடைய தந்தை உண்மையிலே அவரை நான் வந்து அவருக்கு ராயல் சல்யூட். அந்த பெண் இறந்துட்டா இனி வரப்போறது இல்லை, என் மகன் எனக்கு வரப்போறது இல்லை, ஆனா இந்த பணத்தை நான் வாங்கினா அது என் பெண்ணை கொச்சைப்படுத்துக்கு ஆயிரும், இந்த நிவாரணம் எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவை நிதி அல்ல நீதி என்று உறுதியாக நின்றிருக்காரு. தங்களுடைய குடும்பத்தை மறந்து, தங்களுடைய உறவுகளை மறந்து, அவங்க வீட்லேயும் சின்ன சின்ன குழந்தைகள் இருக்கும், அதையெல்லாம் விட்டு விட்டு உயிரை காப்பதற்காக, பண தேவைதான், சம்பளம் தான், ஆனாலும் உயிரை காப்பதற்காக மருத்துவமனையில் காத்து கிடக்கிற, மருத்துவமனையில் ஒரு நைட்டு 12 மணி 1 மணி 2 மணிக்கு பேஷண்ட் வந்தாலும் அவங்கள தொட்டு தொடச்சி தூக்கி அவங்கள சுத்தப்படுத்தி அவங்களுக்கான உயிரை கொடுக்கக்கூடிய மருத்துவர்களுக்கான பாதுகாப்பு இங்கே கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது. குறிப்பாக பெண் மருத்துவர்களுக்கான பாதுகாப்பு இங்கே மிகப்பெரிய கேள்வியாக மாறி இருக்கு. பெண் மருத்துவர்கள சொல்லும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மருத்துவமனைக்குள்ள படுகொலை செய்யப்பட்டு பாலியல் துன்பத்திற்கு ஆளாகப்பட்ட மமிதாவுடைய செய்தி வெளியே வந்துருச்சு. நாங்கள்லாம் நிறைய இடங்கள்ல ரேப் நடக்கலை, ஆனால் எல்லா விதமான துன்புறுத்தலுக்கும் நாங்கள் ஆளாகப்பட்டு இருக்கோம். பாலியல் துன்புறுத்தல் வந்து எல்லா இடங்களும் நடக்குது, அது வந்து படுகொலையா மாறல, ரேப்பா நேரடியாக மாறல, ஆனால் மறைமுகமான பாலியல் சீண்டல்கள் கூட இருக்கக்கூடிய மருத்துவர்களால், மருத்துவமனை ஊழியர்களால், மருத்துவமனைக்கு வரக்கூடிய ஆட்களால் பெண் மருத்துவர்கள் கடுமையான பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கப்படுறாங்க இந்தியாவில் பல இடங்கள்ல. அதெல்லாம் வெளியே தெரியுது. ஏன்னா அவங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. பேஷண்ட்டை பார்த்துட்டு அங்கேயே தூங்கணும், சின்ன சின்ன சீண்டலை பண்ணுவான், தட்டி விட்டு போவான், கண்டுக்க முடியாது, கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை, கூட யாரும் இருக்க மாட்டாங்க, அவங்க மட்டும் தனியாக உட்காந்துருக்காங்க. இப்படி அரசு மருத்துவமனையில் கூடிய பெண்களுக்கு, பெண் மருத்துவர்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை என்பது இந்த மௌமிதாவுடைய சம்பவத்தின் மூலமாக வெளியே வந்திருக்கிறது. இப்போ இந்த அரசு முடிவெடுக்க வேண்டிய நேரம். இந்தியா முழுமைக்கும் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நாடு, பேட்டி பாச்சோ பேட்டி பாச்சா பார்த்து பார்த்தோன்னு சொல்றாரு மோடி, சொல்றாரு பெண்களுக்கான தேசம், பெண்களுக்கு பாதுகாப்பான தேசம் என்று எல்லாரும் சொல்றோம். 33 விழுக்காடு கொடுக்கணும், இல்லை 50 விழுக்காடு கொடுக்கணும் அப்படின்னு இடப்பகிர்வு கொடுத்து பேசுறோம். ஆணுக்கு பெண் சமம்னு சொல்றோம். இன்னைக்கு விமானம் ஓட்டிட்டாங்க, இந்தியா நிலாவுக்கு பெண் போயிட்டாங்கன்னு பெருமைப்படுத்துறோம். ஆனா அந்த பெண்களுக்கான பாதுகாப்பு இங்கே மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது. வெட்டியா சட்டசபையில போய் உட்கார்ந்து மக்களுடைய பிரச்சனையை பேசாம கட்சி தலைவர்களுடைய புகழை பாடி தங்களுடைய தலைவர்களை பெருமையை பேசி 1,05,000 ரூபாய் 2 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குற எம்எல்ஏக்களுக்கு தனித்தனி ரூம், எம்எல்ஏ ஹாஸ்டல். அவங்க தங்க போறதே இல்லை, அவங்களுக்கு தனித்தனி வீடு இருக்கும், ஆனாலும் ஹாஸ்டல். இங்கிருந்து போய் பாராளுமன்றத்தை, இந்தியா முழுக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் மொத்தமா ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர் வந்து எல்லாரும் போய் தட்டிட்டு பானிபூரியும் பக்கடாவும் சாப்பிட்டு வராங்க. அவங்க எல்லாத்துக்கும் தனித்தனி வீடு. இந்த சட்டமன்ற உறுப்பினருக்கும் பாராளுமன்ற உறுப்பினருக்கும் இருக்கிற அடிப்படை உரிமைகள் கூட மருத்துவர்கள் கிடையாது. ஒரு மருத்துவமனை கட்டும்போது எத்தனை மருத்துவர் பணி செய்வாங்க, அந்த மருத்துவர்களுக்கான ஓய்வறை, இரவு எத்தனை மருத்துவர் பணி செய்வாங்க, அவங்களுக்கான ஓய்வறை கொடுக்கணும்ல. அந்த ஓய்வறைன்னு ஒன்று இருந்திருந்தா, இந்த மௌமிதாவுக்கான பாதுகாப்பான ஒரு ஓய்வறை எங்கே இருந்திருந்தா, படுக்கையறை அங்கே இருந்திருந்தா, அவங்க எதுக்கு போயிட்டு கான்ஃபரன்ஸ் ஹாலில் படுக்கிறாங்க? இல்லை மருத்துவமனையுடைய முதல்வர் டீன்னு சொல்லியிருக்காரு, அந்த பொண்ணு எதுக்கு போய் அங்கே போய் படுக்குது? நாலாவது மாடியில் போய் படுக்க வேண்டிய அவசியம் என்ன? அங்கே போய் படுத்தா இது மாதிரி நடக்கும்ல, அது பாதுகாப்பான இடம் தானே, அங்கேயே போயிருக்கேன்னு சொல்லி அவ்வளவு அலட்சியமாக கேவலமாக அந்த முதல்வர் பேசியிருக்காரு. எப்பவுமே இங்கே தப்பு செய்யறவனை விட்டுருவான். ஐயோ தப்பு செய்யறவனை கண்டியா, தப்பு செய்யறவனை வந்து தடுக்கிறதுக்கு வழி பாரியா, இல்லை இனிமேல் தப்பு நடக்காம இருக்க என்ன வழின்னு பாருன்னு பார்த்தா, நீ ஏன் அங்கே போன, நீ ஏன் அதை பண்ண? இப்போ பெண் மருத்துவரை குறை சொல்ல ஆரம்பிச்சாச்சு. இதுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்க, குறைந்தபட்சம் சிசிடிவி வைங்க, ஒரு பாதுகாப்பு அறை கொடுங்க, பெண் மருத்துவர்களுக்கான நேரத்தை ஒதுக்குங்க, ஒரு டியூட்டி டைம் கொடுங்க, சுழற்சி முறையில் பணி செய்ய விடுங்க அப்படின்னு சொன்னா அவங்களோட கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளாம மருத்துவக் கல்லூரியில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள், பெண் மருத்துவர்கள் கோட்டை ஒழுங்கா போடணும், ட்ரெஸ்ஸை ஒழுங்கா போடணும், நீங்க வந்து டியூட்டி டைம் இல்லாமல் வெளியே போகக்கூடாது, டியூட்டி முடிச்சுட்டு டியூட்டி முடிச்சாலும் உள்ளே உட்காந்துக்கணும் அடுத்த டியூட்டி வர்ற வரைக்கும் அப்படின்னு. எங்க அதாவது ஒரு ஒரு படுகொலை நடக்குது, ஒரு பாலியல் வன்புணர்வு நடக்குதுன்னா அந்த பெண்ணுடைய உடையின் மீது தான் இவனுடைய கவனம் போகும். அவ ட்ரெஸ் ஒழுங்கா போட்டிருக்க மாட்டா, அவ வந்து கோட்டு ஒழுங்கா போட்டிருக்க மாட்டா. ஏற்கனவே மருத்துவர்களுக்கான ஒரு கோட் இருக்கு, கோட்டு போடாம எந்த மருத்துவர்களும் இருக்க போறது கிடையாது பணியில. பணி முடிஞ்சு போகும்போது கோட்டோடய தூங்கிட்டு இருக்க முடியுமா? இல்ல உடம்பு முழுக்க சாக்கை சுத்திட்டு படுத்திருக்க முடியுமா? உடையின் மீது உடை பிரச்சனையா, அவனுடைய உள்ளத்துல பிரச்சனை இருக்கா? ஒரு குற்றத்திற்கு மரண தண்டனை கூடாதுங்கிறதா நம்மளுடைய நிலைப்பாடு. ஆனா இவனெல்லாம் துடிக்க துடிக்க படுகொலை செய்தால் மட்டும்தான், மரண தண்டனை கொடுத்தால் மட்டும்தான், சட்டப்பூர்வமாக கொடுத்தால் மட்டும்தான் இது தீர்வா போய் முடியும். இல்லைன்னா இது நம்ம பேசிட்டே இருக்க வேண்டியதான். இங்க வந்து ஒரு 3 வயசு குழந்தைங்க, சென்னையில 3 வயசு குழந்தை ஹர்னின்னு சொல்லி அந்த பொண்ணை படுகொலை பாலியல் துன்புறுத்து 3 வயசு குழந்தைகிட்ட என்னடா என்னடா மனுஷங்க நீங்க? 3 வயசு குழந்தைய ரேப் பண்ணி அதை எரிச்சு கொண்டுட்டு ஜெயிலில் போய் ஏ கிளாஸ் வாங்கிட்டு நல்லா இருக்காங்க. ஒருத்தன் ஒரு தடிமாட்டு நல்லா இருக்கான். அதே மாதிரி இந்தியா முழுக்க இது போன்ற பாலியல் துன்பத்தில் ஆடப்பட்ட எல்லாரும் ஜெயிலுக்குள்ள வசதியா வாழ்றான். நல்ல கறியை தின்னுபிட்டு, சிக்கனை தின்னுபிட்டு, பழத்தை தின்னுபிட்டு நல்லா கிளறு மாதிரி இருக்கான். இவனெல்லாம் எத்தனை நாளைக்கு வச்சு சோறு போடுறது? இதுக்கு தான் இந்தியாவுடைய சட்டம் இருக்கா, நீதித்துறை இருக்கா, சிறைத்துறை இருக்கா? இந்த மாதிரி தடிமாட்டுகளை சோறு போடுறதுக்கு? பாலியல் துன்புறுத்தல ஈடுபட்டான், பெண்களை வந்து பாலியல் துன்புறுத்துக்கு ஆளாக்கினா போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இந்த வழக்கில் அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்க போறது இல்லை, அவ இறந்து போயிட்டாங்க, இனி அவங்களுக்கான நீதி இல்லை, அது உயிரற்ற உடலாக மாறிடுச்சு. எவ்வளோ பெரிய வலிகளையும் வேதனைகளையும் தாங்கி எத்தனை பேருடைய வலியையும் வேதனையும் போக்க இருந்த ஒரு மருத்துவர், பெரிய கனவோடு இருந்த மருத்துவர், ஒரு கோல்டு மெடல் வாங்கணும், குடும்பத்துக்கு வந்து நம்ம பெருமை சேர்க்கணும், நம்ம சமூகத்துக்கு பெருமை சேர்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு மருத்துவருடைய கனவு சிதைக்கப்பட்டுருச்சு, அந்த குடும்பத்தின் கனவு சிதைக்கப்பட்டுருச்சு. இனி அவங்களுக்கு நீதி கிடைக்க போறது இல்லை.
அந்த பெற்றோர்களுக்கு எங்க எப்படி ஆசையாக பிள்ளைய வளர்த்துருப்பான். நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைகளை வளர்க்கும் போது தான் அவனும் வளர்த்துருப்பான். அந்த பிள்ளை முத முதல்ல பேசுகிறாதா, முத முதல்ல அது நடந்து வரும்போது, முத முதல்ல அது அவங்க அப்பா பேரை சொல்லி கூப்பிடும்போது, முத முதல்ல அது வந்து ஒரு பொருளை போய் கடையில் போய் ஆசையாக வாங்கிட்டு வரும்போது, முத முதல்ல பள்ளிக்கூடத்தில் போயிட்டு அது ஏபிசிடி சொல்லும்போது, அது தன் தாய்மொழியில் பேசும்போது எவ்வளவு ரசிச்சிருப்பான். அதுவும் அது மருத்துவராகி அது மருந்து மாத்திரைகளை கொடுத்து 4 பேரை குணப்படுத்தும் போது எவ்வளவு பெருமைப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு ஆசையோடு இருப்பாங்க. இப்படி நமக்கு ஒரு உடம்பு சரியில்லாமல் இறந்து போயிட்டா, ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டா, ஒரு திடீர்னு ஒரு அட்டாக் வந்து இறந்து போயிட்டானா கூட அந்த அவங்களுக்கு ஒரு மாதம் 6 மாதம் அந்த வலி மறைஞ்சிரும். சரி, உடம்பு சரியில்லை பிள்ளை இறந்து போச்சு, ஒரு விபத்தில் பிள்ளை இறந்து போச்சுன்னு 10 பேர் சேர்ந்து, ஒரு ஓநாய்கள் சேர்ந்து அந்த பிள்ளையை கதற கதற எலும்புகளை உடைச்சி, காலை உடைச்சி, கையை உடைச்சி, விரலை உடைச்சி, கண்ணில் ரத்தம் வடிய வடிய, காதுல ரத்தம் வடிய, காதை கடிச்சு வச்சிருக்கானுங்க. காதை. இவங்கெல்லாம் எப்படிப்பட்ட ஜென்மங்கள் பாருங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு நீதி தேவையா? இவங்களாம் ஒரு விசாரணை தேவையா? இவனுக்கு சார்ஜ் ஷீட் போட்டு சிறையில் வச்சு இவனை பந்தபஸ்து எடுத்து இவனுக்கு வந்து கஸ்டடி எடுத்து இவனை விசாரித்து இவனுக்கு 3 வேளை சாப்பாடு போட்டு, இந்த பொண்ணுக்கான ஒரே நீதி அப்படின்னா அந்த பெண்ணுக்கு இல்லை, அந்த குடும்பத்துக்கு அந்த வலிக்கு மருந்து போடணும்னா கடுமையான சட்டங்கள் தேவை இவனுக்கு. அதே போல சம்பந்தப்பட்ட அத்துணை பேருக்கும் கடுமையான சட்டங்களை, கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்படணும். இனிமேல் ஒரு பெண் மருத்துவர் இந்தியாவில் எந்த இடத்துலையும் பாதிக்கப்படக்கூடாதுன்னா அவங்களுக்கான சரியான பாதுகாப்பு அறைகள் ஒதுக்கப்படணும், அவங்களுக்கான நேரம் டியூட்டி ஹவர்ஸ் குறைக்கப்படணும். அந்த பெண்களுக்கான பாதுகாப்பை முழுமையாக இந்தியா உறுதி செய்யணும், ஒவ்வொரு மாநில அரசும் உறுதி செய்யணும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.